Hello friends, welcome back to RPJP vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ ஹோம் லோனை பற்றினது தான். Home loan எடுக்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஹோம் லோனுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி, Home loan என்னென்ன இருந்தால் நம்ம Home loan வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Home loan எடுப்பது சரியா தவறா அப்படின்னா, என்னால் இஎம்ஐ கட்ட முடியும், மாதம் மாதம் தவறாமல் கட்ட முடியும் அப்படின்னா Home loan எடுக்கிறது சரின்னு தான் நான் சொல்லுவேன். Home loan ஏன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, 20 லட்சம் நம்ம loan வாங்குகிறோம், 20 லட்சம் நம்ம அதுக்கு வட்டி கட்டி 20 லட்சம் 20 வருஷம் கழித்து நம்ம அந்த லோனை திருப்பி வாங்கினா மட்டும்தான் நமக்கு Home loan வந்து முடியும். அப்போ 20 வருஷம் நம்ம வட்டி கட்டுறோமே, 20 லட்சம் நம்ம எக்ஸ்ட்ரா வட்டி கட்டுறோமே, இது வந்து சரியா தவறா அப்படின்னு கேட்டோம்னா, ஹோம் லோனில் நம்ம இப்போ Home loan வாங்கிடுறோம், இப்போ ஒரு வீடு வாங்கிடுறோம், 20 வருஷம் கழித்து இதே வீடு 3 மடங்கு ஆகுதா 4 மடங்கு ஆகுதா அப்படிங்கிறத நமக்கு சொல்ல முடியாது. அதுக்கு மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரியல் எஸ்டேட் தான், நம்ம இன்றைக்கி ஒரு வேல்யூ நாளைக்கு ஒரு வேல்யூ இருக்கும். ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது ரியல் எஸ்டேட்டில் நிறைய இருக்குது அப்படிங்கிறனால அதோட மார்க்கெட் ரேட் நம்ம வந்து நினச்சி பார்க்க முடியாத ரேட்டுக்கு வந்து போய்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறனால Home loan எடுக்கிறது எனக்கு வந்து சரியான தேர்வு அப்படிங்கிறத தான் சொல்ல முடியும். 80% மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க Home loan மூலமாக தான் Home loan வாங்குறாங்க. அதனால என்னை பொறுத்தவரையிலும் Home loan சரியான தீர்வு அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். வசதியான மக்கள் கூட Home loan எடுத்துகிட்டு அந்த செலவை வேறு எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நம்ம பிஸ்னஸ்லேயோ வேறு எதுலேயோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் Home loan அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரையிலும் மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா இது மிகச்சரியான தேர்வு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னா இதில் அதிகப்படியான நமக்கு காசு கிடைக்கிது, வட்டி கம்மியாக கிடைக்கிது. இதில் இன்னொரு பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நம்ம IT form கட்டுறோம், நம்ம IT form return பண்ணுறோம், நம்ம கவர்மெண்ட் சேலரி வாங்குகிறோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் அப்படின்னா இதோட ஃபைலை வருஷம் வருஷம் நம்ம வந்து சேர்த்து வச்சு நம்ம இந்த மாதிரி Home loan வாங்கியிருக்கோம் அப்படின்னு காட்டினோம்னா அதுலேருந்து ரிடக்ஷன் பண்ணுவாங்க. அதோட பெனிஃபிட்ஸையும் நம்மளோட சேர்த்து அணைய முடியும். அப்படிங்கிறனால வசதியான மக்கள் கூட இந்த ஹோம் லோனை நல்லா ரெஃபர் பண்ணுறாங்க. அதனால் உங்களால் மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா Home loan மிகச்சரியான தேர்வா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். Home loan வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக Home loan எடுத்துக்கலாம். இப்போ ஹோம் லோனுக்கு என்னென்ன தேவை, எலிஜிபிலிட்டி என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட Home loan கட்ட முடியும், மாதம் மாதம் இஎம்ஐ தவறாமல் கட்ட முடியும் அப்படின்னா தாராளமாக அதுக்கு எலிஜிபிலிட்டியில் நீங்கள் வருவீங்க. Home loan மார்க்கெட்டில் நீங்கள் எந்த பேங்க்கை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்க நேஷ்னலைஸ்டு பேங்க் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் சூஸ் பண்ணும்போது ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் வந்து போடுவாங்க. அதனால் வட்டி கம்மியாக இருக்கும். அந்த ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எது வந்து லீடிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா SBI and LIC housing finance வந்து இருக்குது.
எஸ்பிஐ பெட்ரா, எல்ஐசி Home loan பெட்ரா அப்படின்னா இது ரெண்டை பற்றி எனக்கு தெரியும். இந்த ரெண்டை வச்சு நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறேன். மற்ற பேங்க்கை வந்து நான் கம்பேர் பண்ணலை, மற்ற பேங்க்கை பற்றி எனக்கு தெரியாது. இந்த எஸ்பிஐ அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராப்பராக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கேட்பாங்க. நம்ம லோன் வாங்கணும் அப்படின்னா இதுக்காக டெய்லி நம்ம வந்து வேலையை கெடுத்துட்டு அங்கே போய் உட்காந்துருக்கணும், நம்ம டேவை செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். இங்கே வந்து ஏஜென்ட்ஸ் வந்து அவ்வளோக்கா இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்ஐசி ஹோம் லோனில் ஏஜென்ட் இருப்பாங்க. நமக்கு என்ன ஒரு தேவை அப்படின்னாலும் நம்ம ஏஜென்ட் கிட்ட கேட்டுட்டு நம்ம எல்லா பெனிஃபிட்ஸையும் அடையலாம். ப்ளஸ் 10 வருஷம் நம்ம லோன் எடுக்க போகிறோம், 10 லட்சம் நான் கட்ட போகிறேன். 10 வருஷமும் லோன் நம்ம லோனு நம்ம பத்திரம் எல்லாமே எல்ஐசியில் நான் லோன் எடுத்திருக்கேன் அப்படின்னா எல்ஐசியில் தான் இருக்கும் என்னோடய பத்திரம். இந்த கஸ்டமர் சர்வீஸுங்கிறது ரொம்ப முக்கியம். கஸ்டமர் சர்வீஸ்னு பார்த்தோம்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸில் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். எஸ்பிஐயில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. எல்ஐசி ஹோம் ஃபினான்ஸில் ஏஜென்ட்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணி எல்லா இதையும் பண்ணுறனால இதுக்கான நம்ம டேக்கான செலவும் நமக்கு வந்து கம்மியாக இருக்கும். அதோட கஸ்டமர் சர்வீஸுங்கிறது ரொம்ப முக்கியம். 10 வருஷம் லோன் எடுக்கிறோம், 10 வருஷம் டென்யூர் நம்ம வந்து எல்ஐசியில் லோன் எடுக்கிறேன்னா எல்ஐசியில் நம்ம 10 வருஷம் ஜேர்னி ஆகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ 10 வருஷத்துக்கு எனக்கு கஸ்டமர் சர்வீஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நான் ஏதாவது ஒன்று கேட்கணும் செய்யணும் அப்படின்னா இவங்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எஸ்பிஐயில் அந்த நம்ம ஏதாவது ஒரு கேட்கணும் அப்படின்னாலும் அதை ஒரு அரை நாள் லீவ் போட்டு வெயிட் பண்ணி அதை கேட்குற மாதிரி வரும். என்னை பொறுத்தவரைக்கும் கஸ்டமர் சர்வீஸ்லேயும் எல்லா இதுலேயும் பெட்டராக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் தான். ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுமே வந்து கரெக்டாக தான் இருக்கும். 0.5, 0.10 இந்த மாதிரி 0.20 இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து வேரியேஷன் வராது, ரொம்ப வேரியேஷன் வராது. ஒரு 100 ரூபாய் இந்த மாதிரி 50 ரூபா வேரியேஷன் வரும். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹோம் லோனை வந்து முடிவு பண்ணக்கூடாது. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் எல்ஐசி ஹோம் ஃபினான்ஸில் நான் வந்து லோன் வந்து ரெஃபர் பண்ணுவேன். இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்பிஐ நமக்கு நிர்ணயம் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் வந்து நமக்கு கொடுப்பாங்க. கொரோனா பீரியடில் 6.65லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து 8.85லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்க நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் எல்லா இதுலேயுமே இந்த ரேட்டு தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு 0.5, 0.20 இந்த மாதிரி வந்து வேரியேஷன் ஆகும். அதுக்காக நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம ரொம்ப வேரியேஷன் ஆகுது அப்படின்னா 2%, 3% வேரியேஷன் ஆகுது அப்படிங்கும்போது அதர் பேங்க்கை சூஸ் பண்ணலாம். அடுத்து எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸில் ஏஜென்ட் இருக்காங்க. ஏஜென்ட் நமக்கு எல்லா விதத்துலேயும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு லோன் எடுத்துட்டோம், அடுத்து 10 வருஷத்தில் நமக்கு வந்து என்னன்னாலும் நம்ம ப்ரீ பேமெண்ட் பண்ணுறோம், ப்ரீ க்ளோஸ் பண்ணுறோம், இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வேரியேஷனுக்கு என்னன்னாலும் நமக்கு வந்து ஏஜென்ட் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்ற பேங்க்கில் வந்து ஏஜென்ட்டு அந்த மாதிரி வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சரியாக இருக்கா எனக்கு தெரியல. ஆனால் எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸில் கரெக்டாக இருக்கும். ஏஜென்ட் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ப்ராப்பர் ரூல்ஸ் வந்து அப்படிங்கிறது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு வந்து எந்த சிரமமும் இருக்காதுன்றனால நான் எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவேன். அதுக்கடுத்து நமக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, மாதம் மாதம் பிடிமானம் போக 20,000 ரூபா சேல்ரி க்ரெடிட் ஆனால் மட்டும்தான் லோனுக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஆகும். இல்லை நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா 3 வருஷத்துக்கான ஐடி ஃபைல் சர்டிஃபிகேட்டை நமக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணால் மட்டும்தான் loan எலிஜிபிலிட்டி ஆகும். இது ரெண்டும் இல்லை அப்படிங்கும்போது நம்ம கவர்மெண்ட்டில் லோன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். கவர்மெண்ட்டில் எலிஜிபிலிட்டி இது ரெண்டும் இருந்தால் தான் நமக்கு வந்து சொல்லுவாங்க. அடுத்து மந்த்லி இஎம்ஐ. மந்த்லி இஎம்ஐ எதை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து சேல்ரியை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. இதில் மந்த்லி சேல்ரி எனக்கு நிறைய இருக்குது அப்படிங்கும்போது, நம்ம வாங்குகிற லோனுக்கு தகுந்த மாதிரி சேல்ரி நிறைய இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு கட்டுற இஎம்ஐயை அதிகப்படுத்தி வருஷத்தை கம்மி பண்ணி விட்டுருவாங்க. ஈஸியாக வந்து க்ளோஸ் ஆகிடும். இல்லை எனக்கு சேல்ரி கம்மியாக இருக்குது, நான் லோன் அதிகமாக வாங்குகிறேன் அப்படிங்கும்போது இஎம்ஐ அதிகம் பண்ணி வருஷத்தை வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணிவிடுவாங்க. இந்த மந்த்லி இஎம்ஐ அப்படிங்கும்போது நம்ம வாங்குகிற சேல்ரியை பொறுத்து தான் நமக்கு வந்து முடிவு பண்ணுவாங்க. அடுத்து floating interest rate, fixed interest rate. Floating interest rate, fixed interest rate நம்ம லோன் எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும். ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னா என்ன அப்படின்னா கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்போ 8.85 வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 8.85 வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த பணவீக்கம் குறைய குறைய கவர்மெண்ட்டு கூட்டுனா கூட்டும், கவர்மெண்ட்டு கம்மி பண்ணால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணனா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாகும். அதை பொறுத்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃப்ளோட்டிங்லேயே இருக்கும் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. இதோட பெனிஃபிட்னு பார்த்தோம்னா நம்ம போய் நம்ம லோன் எடுக்கிறோம் அப்படின்னா எதில் போடுவாங்க அப்படின்னா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் போடுவாங்க. நம்ம ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்னு கேட்டால் மட்டும்தான் ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நமக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நம்ம கவர்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டினா அது கூட்டிக்கும், கம்மி பண்ணோம் அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை கட்டி நம்ம வந்து கம்மி பண்ணுற மாதிரி கம்மி பண்ணிக்கணும். இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நம்ம எதுவுமே சொல்லலை அப்படின்னா கூட ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் வந்து போடுவாங்க. ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் வட்டி வந்து கம்மியாக இருக்கும். 8.85 வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 8 பாயிண்ட்டில் தான் வந்து நமக்கு வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மினிமமாக வந்து நமக்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுச்சு அப்படின்னா இதுலேயும் வந்து கூட்டிடுவாங்க. மேபி குறைச்சிச்சு அப்படின்னா நம்ம ஒரு அமௌண்ட்டு கட்டி நம்ம மாற்றி திருப்புற மாற்றி நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சி விட்ற மாதிரி இருக்கும். கம்மியான அமௌண்ட்டில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பேங்க்கில் வந்து ஃபோன் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாகிருக்கு, வந்து இந்த அமௌண்ட் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் எல்லாமே ஆன்லைனில் வந்துருச்சு. நாமளே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாதம் மாதம் செக் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத ஏஜென்ட் கிட்ட கேட்டாலோ இல்லை ஆஃபீஸில் கேட்டாலோ அவங்களே சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கம்பல்சரியாக வந்து செக் பண்ணணும். இதை பற்றின வீடியோ நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக இன்னும் நான் கொடுக்குறேன்.
ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கும்போது நார்மலாக நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 8% ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும்போது 1 or 2% வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம கட்டி ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ 8% இங்கே ஸ்டார்ட் ஆகுது, ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஒரு 10%லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கடைசி வரைக்கும் வந்து மாறாது. இதில் ட்ராபேக் என்னென்னா நம்ம 2 வருஷம் உள்ளே நம்ம வந்து எந்த ப்ரீபேமெண்ட்டும் பண்ண முடியாது, ப்ரீ க்ளோஸும் பண்ண முடியாது. ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டான்னு முடிவு பண்ணுறது நாம தான் முடிவு பண்ணிக்கலாம். எதுனாலும் ஓகே, எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு வந்து இருக்கணும். ஆதார் கார்டு லோனில் இருக்கவங்களுக்கு கட்டாயமாக இருக்கணும். அதர்வைஸ் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆதார் கார்டு வந்து செக் பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணும்போது பேன் கார்டு இருக்கணும், பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கணும். அப் டு 6 மந்த்துக்கானது நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வந்து கொடுக்கணும். சேலரி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வந்து வேணும். நீங்கள் மாத சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா பிடிமானம் போக 20,000 ரூபா இருக்கா அப்படிங்கிறத சேலரி சர்டிஃபிகேட்டில் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. மினிமம் வந்து 20,000 ரூபா, அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் வந்து நமக்கு எலிஜிபிள் ஆயிரும். நான் இந்த மாதிரி இல்லை அப்படின்னா IT file வந்து 3 வருஷத்துக்கானது ரிட்டர்ன் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இதில் வந்து எலிஜிபிள் ஆயிரும். அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதுதான் வந்து மினிமமாக நமக்கு வந்து கேட்குற நம்ம டீட்டெயில்ஸு. நம்ம ஓன் லோன் வாங்க போகிறோம் அப்படின்னா ஓன் டீட்டெயில்ஸ் வந்து இதுதான் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி வரும். கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஃபார்ம் 16 ஒன்று இருக்கும். அந்த ஃபார்ம் 16ஐயும் கட்டாயமாக வந்து இதில் வந்து இன்சர்ட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து நம்ம வீடு வாங்க போகிறோம். வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா வீட்டுக்கான ப்ளூ பிரிண்ட்டு, இதில் சிவில் இன்ஜினியர் கையெழுத்து போட்டு அவங்க அப்ரூவ்டு கொடுத்த அந்த ப்ளூ பிரிண்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். வீட்டோட மூலப்பத்திரம் ஒரிஜினல் இருக்கணும். ஒரிஜினல் உங்கள் பேரில், யார் பேரில் லோன் எடுக்கிறீங்களோ அவங்க பேரில் வந்து மூலப்பத்திரம் இருக்கணும். இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் எல்லோரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு பவர் பத்திரம் மாற்றி மூலப்பத்திரத்தை மாற்றி நீங்கள் லோன் எடுக்கிற மாதிரி வரும். இது நான் என்னோடய இந்த மூலப்பத்திரத்தில் எந்த வில்லங்கமும் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு வில்லங்க சான்று வந்து எடுத்து அந்த வில்லங்க சான்றை வந்து கொடுத்துடலாம். அடுத்து பட்டா இருக்கணும், வீட்டுக்கான அப்ரூவ்டு இருக்கணும். இந்த வீட்டு வரி ரசீதுன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து பழைய வீட்டுக்கு லோன் வாங்குகிறோம் அப்படின்னா வீட்டு வரி ரசீது கட்டாயமாக தேவைப்படும். இப்போ புது வீட்டுக்கு வாங்குறீங்கன்னா வீட்டு வரி ரசீது வீடு கட்டினதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. அதனால் இந்த வீட்டு வரி ரசீது தேவைப்படாது. இப்போது என்னென்ன மாதிரியான வீடு கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதுசாக கட்ட போகிற வீட்டுக்கு நம்ம லோன் வாங்கிக்கலாம். அடுத்து கட்டி வாங்குகிற வீடு புதுசாக நம்ம இடத்தோடு சேர்த்து கட்டின மாதிரியே நமக்கு விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வீடும் வாங்கிக்கலாம். மூணாவது லோன் பார்த்திங்கன்னா பழைய வீட்டுக்கு வந்து லோன் வாங்கிக்கலாம். அந்த பழைய வீடுன்னு வரும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு 2% வந்து கூடும். நான் கட்டி ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சு, அந்த வீட்டுக்கு நான் லோன் போடுறேன். எனக்கு வேறு தேவைக்கு நான் இந்த லோன் போட்டு அடமானம் வச்சு வீட்டை அடமானம் வச்சு நான் வேறு தேவையை நிறைவேற்றிக்கிறேன் அப்படிங்கிறவங்க அந்த பழைய வீட்டுக்கு வந்து loan போட்டுக்கலாம். இந்த 3 லோனுக்குமே வந்து மேஜராக வந்து என்ன அமைப்பு இருக்கணும் அப்படின்னா வீடு வந்து ரூஃப் போட்டிருக்கணும். கட்டாயமாக வந்து ரூஃப் போட்டிருந்தா மட்டும்தான் loan எலிஜிபிள் ஆகும். வீடு ஓட்டு வீடாக இருக்குது, இல்லை ஷீட் போட்ட வீடாக இருக்குது அப்படின்னா loan வந்து எலிஜிபிலிட்டி ஆகுது. புதுசாக கட்ட போகிற வீட்டுக்கு 3 பார்ட்டாக நமக்கு loan கொடுப்பாங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணி தான் நம்ம வீடு கட்டுற மாதிரி வரும். இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கும்போது பேஸ்மெண்ட் லெவலுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா லோனுக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பேஸ்மெண்ட் லெவல் முடியுங்குள்ளாட்டியே ஃபஸ்ட்டு பார்ட்டு நமக்கு கொடுப்பாங்க. நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுலேருந்து 3ஆக வந்து பிரிச்சுக்குவாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து பேஸ்மெண்ட் லெவலில் வாங்கிக்கலாம். செகண்ட் பார்ட் வந்து லிண்டல் லெவலில் வாங்கிக்கலாம். தேர்டு பார்ட்டு ரூஃப் போட்ட உடனே வந்து வாங்கிக்கலாம். தேர்டு பார்ட்டில் இந்த 3 விதமாக வாங்குறது புதுசாக கட்ட போகிற வீட்டுக்கு மட்டும்தான் சொந்தமாகும். அதுக்கப்புறமா கட்டி வாங்குகிற வீடு அப்படிங்கும்போது 90% loan வாங்கிக்கலாம். இது சிங்கிள் செக்லேயே வாங்கிக்கலாம் கட்டி வாங்குகிற வீடு அப்படிங்கும்போது. ஏன்னா புதுசாக கட்ட போகிற வீட்டுக்கு நம்ம வீடு கட்டுறோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் கட்டி வாங்கின வீட்டுக்கு ஆல்ரெடி இருக்கும். எல்லா ப்ரொசீஜரும் ஒன்று தான். ஆனால் 90% சிங்கிள் செக்லேயே வாங்கிக்கலாம். பழைய வீட்டுக்கும் சேம் வந்து 90% வாங்கிக்கலாம். இதுக்கு பர்சன்டேஜ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். வீட்டோட அமைப்பு ரூஃப் போட்டிருக்கணும். 3 வீட்டுக்குமே சேர்த்தோம்னா வீட்டோட அமைப்பு ரூஃப் போட்டிருந்தால் மட்டும் வந்து வாங்கிக்கலாம். ஓட்டு வீடு, மற்றபடி ஷீட் போட்ட வீடு, மற்ற ரூஃப் இல்லை அப்படிங்கும்போது நம்ம லோனுக்கு வந்து எலிஜிபிள் ஆகாது. வீட்டு லோன் எவ்வளோலேருந்து வாங்கலாம்? 5 லட்சத்துக்கு மேலே 90% வந்து loan வாங்கிக்கலாம் நம்ம வீட்டுக்கு. இஎம்ஐன்னு பார்த்தோம்னா நமக்கு சேலரியில் தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நமக்கு loan அப்படிங்கும்போது நம்ம வீட்டோட சதுர அடியை வச்சு நம்ம ஒரு மாடி கட்டுறோமா 2 மாடி கட்டுறோமா அப்படிங்கிறத பொறுத்து 5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம எவ்வளோ வேணாலும் 90%க்கு வந்து வாங்கிக்கலாம். இஎம்ஐ சேலரியில் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம எவ்வளோ சேலரி, அதிகமான சேலரி வாங்கும்போது நம்ம அதிகமாக வந்து கட்டிக்கலாம். இஎம்ஐ வந்து டக்குன்னு குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா ப்ராசஸிங் ஃபீ, loan வாங்க போகிற எல்லாத்துக்குமே ப்ராசஸிங் ஃபீ அப்படின்னு எந்த பேங்க்கில் loan வாங்க போகிறீங்களோ அந்த லோனுக்கு நம்ம ப்ராசஸிங் ஃபீ அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கட்டணும். இது கவர்மெண்ட் பேங்க் அப்படிங்கும்போது கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணதாக இருக்கும். மற்ற பேங்க் அப்படிங்கும்போது அந்தந்த பேங்க் வந்து நிர்ணயம் பண்ணதாக இருக்கும். ப்ராசஸிங் ஃபீ வந்து கம்பல்சரியாக கட்டணும். ப்ராசஸிங் ஃபீ பண்ணியாச்சு அப்படின்னா loan எலிஜிபிள் ஆயிரும். அதுக்கப்புறமா எம்ஓடி ஹவுசிங் ஃபினான்ஸுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்கணும். அதாவது நம்ம பத்திரத்தை எங்கே loan வாங்குகிறோமோ அந்த லோனு ஃபைனான்ஸுக்கு எம்ஓடி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து செக் வந்து தருவாங்க. இது ரெண்டும் வந்து கம்பல்சரி. இந்த ப்ராசஸிங் ஃபீயும் எம்ஓடியும் நம்மளை பொறுத்தது தான். அதுக்கப்புறமா loan எடுத்துட்டோம், நமக்கு வந்து loan சேங்ஷன் ஆயிடுச்சு, வீடு கட்டிட்டோம் அப்படின்னா செக்கிங் வந்து மாதம் மாதம் வந்து பண்ணலாம். நீங்கள் எந்த டேட்டுக்கு கட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு இஎம்ஐ கட் ஆகுது அப்படின்னா 6ஆம் தேதி நீங்கள் வந்து எவ்ரி மந்த் வந்து செக் பண்ணிக்கலாம். எத்தனை தடவை வேணாலும் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்கள் கஸ்டமர் போர்ட்டல்னு ஒன்று இப்போ வந்து ஆன்லைன்லேயே கொடுத்துட்டாங்க.
கம்பல்சரியாக செக் பண்ணணும் அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கம்பல்சரியாக செக் பண்ணணும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்குது. அதனால் கவர்மெண்ட் எப்படி முடிவு பண்ணுது அப்படிங்கிறத 3 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக வந்து செக் பண்ணிக்கணும். மாதம் மாதம் loan கட்டுறோம் அப்படிங்கும்போது வட்டியோடு சேர்த்து தான் நம்ம loan கட்டியிருப்போம். அதனால் ஐடி ஃபார்முக்கு இதை வச்சு நம்ம ஐடி ஃபார்முக்கு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா இதுலேருந்து நமக்கு ரிடக்ஷன் கொடுப்பாங்க. கட்டாயமாக நீங்கள் ஐடி ஃபார்ம் வந்து கிளியர் பண்ணுறீங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா எவ்ரி இயர் வந்து நீங்கள் இதை மார்ச் மாதம் முடிஞ்சதும் இதை வாங்கி நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வட்டியை வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணி ரிடக்ஷன் கொடுப்பாங்க. இதுக்கான பெனிஃபிட் வந்து ஹோம் லோனுக்கு மட்டும்தான் இருக்குது, மற்ற எந்த லோனுக்கும் வந்து கிடையாது. அதனால் எவ்ரி மந்த் நீங்கள் செக் பண்ணிவிட்டு மார்ச் மாதம் முடிஞ்சதே நீங்கள் கால்குலேஷனை வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. எவ்ரி இயர் அந்த பேப்பரை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ இஎம்ஐ கட்டுறீங்க, எவ்வளோ இஎம்ஐ அசல் கம்மியாகுது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கட்டாயம் வந்து நீங்கள் மார்ச் மாதம் முடிஞ்சதும் வாங்கி வச்சுக்கிறது நல்லதாக படுது. அதுக்கப்புறமா இப்போ Home loan வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். Home loan எடுக்கிறதும் எடுக்காததும் அவங்கவுங்க விருப்பம் தான். என்னால் கட்ட முடியும் அப்படிங்கிறவங்க யார் வேணாலும் வந்து loan எடுக்கலாம். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹோம் லோனுக்கு எலிஜிபிள் ஆயிடுவீங்க. நீங்கள் உங்களுக்கு Home loan அப்படிங்கும்போது கவர்மெண்ட்டில் வாங்கும்போது இதெல்லாம் வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து தெரியல அப்படின்னாலும் இதை ஷேர் பண்ணி விட்டுட்டு தெரியப்படுத்துங்க. இதில் Home loan இஎம்ஐ நாங்கள் சீக்கிரமாக வந்து குறைக்கணும், எங்களுக்கு வருஷம் அதிகமாக இருக்குது, 20 வருஷம் போட்டுட்டோம், 30 வருஷம் போட்டுட்டோம், கம்மி பண்ணணும் அப்படின்னா இதுக்கான சொல்யூஷனை நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். இதில் ப்ரீ பேமெண்ட்னு ஒன்று இருக்குது, ப்ரீ க்ளோஸ்னு ஒன்று இருக்குது. இதோட வீடியோ வந்து டீட்டெயில்டாக கொடுக்குறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Home loan ஏதாவது வந்து தேவைப்படும் அப்படின்னா வந்து என்னோடய நம்பருக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இனிமேல் வரப்போகிற வீடியோவில் ஹோம் லோனை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ எல்லாத்துலேயும் வந்து நான் ஒவ்வொன்றா கொடுத்துட்டே வரேன்.